Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில்.
தமிழ் திருவிழா என்பது வந்து மாணவர்களுக்காக உற்சாகமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிங்கப்பூரில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா. அது மரபையும் பண்பாட்டையும் மொழியையும் கலைகளையுமே ஒரு சேர இணைச்சு மாணவர்களுக்கு அனுபவமாக கொடுக்கக்கூடிய ஒரு தளம். இந்த ஆண்டு வந்து 850 மாணவர்களுக்கு மேலாக தொடக்க பள்ளியிலிருந்து தொடக்க கல்லூரி வரை இருக்கக்கூடிய மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க.
உமறுப்புலவர் தமிழ் நிலையத்துக்காக இந்த தமிழ் திருவிழாவுக்காக கலை நிகழ்ச்சி படைச்சோம் நாங்கள் ஏகேடியிலேருந்து. வகுப்பறைகளை வந்து மாணவர்கள் பழகணும் அப்படிங்கிறதுக்காக சிலம்பாட்டம், உரியடித்தல், கபடி இந்த மாதிரி வெளிப்புற விளையாட்டுகளும் நடந்தது. வகுப்பறைகளில் ஒரு நாட்டுப்புற நாடகத்தை நடத்துறதுக்காக இந்தியாவிலேருந்து பிரத்யேகமாக 2 பேர் வந்திருந்தாங்க.
பறை வந்து இன்னைக்கு உலகளாவிய அளவில் வந்து வளர்ந்துருக்கு. இன்னைக்கு சிங்கப்பூரில் இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்களோட சேர்ந்து பண்ணும்போது எங்களுக்கு அது ஒரு புது அனுபவமாக இருக்குது. அவங்க சில ஆட்டங்களை ஒரு பரிமாறி கொள்வதற்கான ஒரு கலை நிகழ்வுங்கிறது மிகச்சிறப்பான ஒன்றா நடந்து முடிஞ்சிருக்கு.
நிகழ்ச்சியில் அந்த சிலம்பாட்டம் ஆடியது பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எனக்கு சிறு வயதுல இருந்து சிலம்பாட்டம் கற்றுக்க பிடிக்கும். அப்போ அது பார்க்க எனக்கு அது நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ரொம்ப லைக் சிலம்பாட்டம், முயலாட்டம் எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. வாய்ப்பு வச்சு நம்ம ரொம்ப நம்மளோட கலாச்சாரத்தை பற்றி கற்றுக்க முடியும்.
மரபும் பண்பாடும் தலை தோங்குவதற்கு நாங்களும் ஒரு காரணம் சொல்லி நம் பிள்ளைகள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போவதற்கு நாங்கள் உருவாக்கி கொடுக்கின்ற களம்தான் இந்த தமிழ் திருவிழா.